Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே நான் உங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தினால மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. குடும்பம் குடும்பமாக பேர் பேராக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, இந்த பைபிள் ஸ்டடியில நம்ம தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாள்ல நாம் யாருடைய சாயல், நாம் இப்பொழுது யாருடைய சாயல், இதுக்கு முன்பாக யாருடைய சாயல் என்பதை குறித்து நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். நாம் யாருடைய சாயல், நாம் யாருடைய சாயலும் யாருடைய ரூபத்தின்படி இருக்கிறோம் என்பதை தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிற தியானத்திற்கு ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. மீண்டும் வாசிக்கிறேன். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எழுதினது திரு பவுல் அடிகளார். கொரிந்து சபைக்கு இரண்டாவது முதல் நிருபத்தை எழுதும் பொழுது அங்கள் உள்ள பிரச்சனையினால இரண்டாவது ஒரு நிருபத்தை எழுதி தீத்து கையில கொடுத்து அனுப்புகிறார். அப்பொழுது சொல்லப்பட்ட இந்த வாக்குதான், ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், அவனுக்குள்ளாக இந்த அத்தனை பழையவைகள், பழைய எண்ணங்கள், பழைய காரியங்கள், பழைய பிறப்புகள் எல்லாம் ஒழிந்து போயின என்று சொல்லி எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். நிச்சயமா நாம் கிறிஸ்துக்குள் தான் பிறந்திருக்கிறோமா? கிறிஸ்துவின் சாயல் தான் வாழ்கிறோமா? சற்று சிந்திச்சு பார்க்கலுங்களா? பார்க்கலாமா? ஏமன் அல்லேலூயா. சரி, உண்மையாக ஆணித்தரமாக நாம் சொல்ல முடியும், நாம் கல்வாரியை யாரெல்லாம் நம்முடைய கல்வாரியை, நமக்காக பூலோகத்துல பிறந்த கல்வாரியை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர் அத்தனை பேரும் புதிதாக பிறந்தவன். அல்லேலூயா சொல்லலாமா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாத்தீங்களா தேவ பிள்ளைகளே நமக்கு. சரி, அப்போ இப்பதான் நம்ம புதிய சிருஷ்டி. இதுக்கு முன்னாடி எந்த சாயல்ல வாழ்ந்தோம், எந்த சாயல்ல உண்டாக்கப்பட்டோம், எந்த சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்டோம், எந்த சாயல்ல ஜனிப்பிக்கப்பட்டோம் என்பதை குறித்து நாம் தெரிந்தாதான் நாம இந்த வசனத்துக்கு சொந்தக்காரராக முடியும். திரு பவுல் அடிகளார் சொல்றாரு, முதல் கொரிந்தியர்ல முதலாவது கொரிந்தியர் சபைக்கு நிருபத்தை எழுதும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல, ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். நல்லா கவனிங்களேன். இன்றைக்கு நீ கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்பதை நான் ஒத்துக்கிறேன், எல்லாமே ஒற்றுக்கொள்ளப்பட வேண்டியதான் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இதுக்கு முன்ன யாருக்குள்ள இருந்தோம்? இங்க கொரிந்து சபைக்கு சொல்றாரு, ஆதாமுக்குள் கிறிஸ்துவுக்குள். அப்ப முதல்ல ரெண்டு பேரை குறிப்பிடுறாரு சொன்னா ஆதாமுக்குள் இருந்து தான் நாம் கிறிஸ்துக்குள் வந்திருக்க முடியும் என்பது உண்மை.
சரி, நம்ம முதல்ல எதுக்குள்ள இருந்து வந்தோம், எப்படி நம்மளை சிருஷ்டிக்கப்பட்டார்கள் என்று தெரிஞ்சாதான் நம்ம இந்த வசனத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். சரி, முதல் மனிதனாக ஆதாமை நல்லா கவனிங்க. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்க. பின்பு தேவன் நமது சாயலின்படியாகவும் நம்ம ரூபத்தின்படியாகவும் மனுஷனை உண்டாக்குவோமாக. நமது சாயல், நமது ரூபம். நல்லா கவனிக்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, ஆதாமை தேவன் படைக்கும் போது எந்த சாயல்ல படைத்திருப்பார்? புதிய ஏற்பாட்டுல நாமெல்லாம் இயேசு கிறிஸ்துடைய சாயலும் ரூபம், அதுல எந்தவித மாற்றம் கிடையாது. கல்வாரியை ஏற்றுக்கொண்டு, கல்வாரில் ஏற்றுக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டவர் அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்துடைய சாயல், புதிய சிருஷ்டி. அப்போ பழைய சிருஷ்டி எப்படி உருவாக்கப்பட்டது? ஆதாம். ஆதாம் எப்படி உண்டாக்கினார் என்று பார்த்தோம்னால், நமது சாயலின்படி நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக. வேதம் எவ்விதமாய் காண்பிக்கிறது என்று சொன்னால், வேதம் எப்படி காண்பிக்கிறது, இந்த இந்த திரித்தத்துவத்தை எப்படி காண்பிக்கிறது என்று சொன்னால், நல்லா கவனிங்க. திரித்தத்துவம், திரித்தத்துவத்துல பிதாவை பார்க்க முடியாது, பரிசுத்தாவியை பார்க்கலாம், பார்க்க முடியாது, மன்னிச்சுங்க. ஆனா குமாரனை பார்க்கலாம். அப்ப இந்த மூன்று பேருடைய எந்த சாயல்ல பழைய மனிதனை படைத்தார்? மூன்று ஆள் தத்துவத்துல எந்த ஆள் தத்துவத்தினால மனுஷனை உண்டாக்கி இருக்க முடியும்? இங்க வேதம் மிகவே காண்பித்துக் கொடுக்கிறது. பின்பு தேவன் நமது சாயலாக நம்ம ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக. பழைய ஏற்பாட்டுல ரூபம் இல்லைன்னு காண்பிக்கிறது. புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து ரூபமும் சாயல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏமன் அல்லேலூயா. நல்லா கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை. இங்க ஒன்றாம் அதிகாரம் நமது சாயல் நம்ம ரூபம் என்றிருக்கிறார். ஆதாமை எந்த சாயல படைத்திருப்பார் ஆண்டவர்? இங்கே உபாகம புத்தகத்துல நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. கவனிச்சு கவனிக்க. அந்த அக்கினியின் சாயல் நடுவில் இருந்து கர்த்தர் உங்களோடு பேசினார். வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள் அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. இங்க என்ன சொல்றாரு மோசே? ஆண்டவர் ரூபத்தை காணல, நம்மளால பார்க்க முடியாது என்று சொல்லுகிறார் இல்லையா? எல்லாம் பார்க்க முடியாது இல்லைன்னு சொல்லுகிறார் எழுதுனது மோசே. ஆனா தேவன் என்ன சொல்லுகிறார்? பரிசுத்த ஆவியானவர் நமது சாயலின்படி நம்ம ரூபத்தின்படியே ஆதாமை உண்டாக்கலாம் என்று சொன்னார். எந்த சாயலிலே ஆதாமை உண்டாக்க முடியும்? இன்னொரு வசனத்தை வாசிக்கிற பாருங்க. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தர் மலையின் அக்கினி நடுவிலிருந்து முகமுகமாய் உங்களோடு பேசினார். உபாகமம் நான்கு பன்னிரெண்டுல சத்தத்தை மட்டும் தான் கேட்டுன்னு சொன்னார். உபாகமத்துல படிச்சுங்க, உபாகமத்துல ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல என்ன சொல்றாரு? அவரோட முகமுகமாக பேசினு சொல்ற. ஒண்ணுமே புரியலையே. கர்த்தருக்கு முகம் இருக்குதுன்னு ஒரு தடவை குறிப்பிடுகிறார். கர்த்தருடைய முகத்தை நீங்க பார்க்கலன்னு குறிப்பிடுறார். கர்த்தருடைய சத்தத்தை மட்டும் தான் கேட்டிருக்கிறார். அப்ப எந்த சாயல படைத்திருப்பார்? இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க.
யாத்ராகமத்துல முப்பத்தி மூன்றாம் வசனத்துல, மூன்றாம் அதிகாரத்துல அவர் எப்படி சொல்றாரு? இஸ்ரவேல் மக்கள் பாவத்துல விழுந்து போய்விட்டார்கள். பாவத்துல விழுந்து போனதுனால மோசே அந்த பத்து கற்பனை மலையடிவாரத்துல உடைத்து போட்டு மூவாயிரம் பேரை கொன்று போட்டு விட்டார். நான் கர்த்தருடைய வேண்டும் பொழுது உன் கண்கள் மாத்திரம், உனக்கு மாத்திரம் என் கண்கள் கிருபை உண்டுன்னு சொல்லும்போது மோசேயை சந்திச்சு பேசுகிறார். நான் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. யாத்ராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீ என் முகத்தை காண மாட்டாய். பாத்தியா, மீண்டும் சொல்ற பாருங்களா, நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்க கூடாது. என்னங்க முகத்தை காண மாட்டாய், முகத்தை பார்க்க மாட்டாய், எனக்கு ரூபம் இல்லை என்றாரு, சத்தம் தான் கேட்க முடியும்னு சொல்றாரு எழுதுந்து மோசே. ஆனா என் என் அண்டையில ஒரு ஒரு இடம் உண்டு, அந்த கண்மலையில வந்து நில்லு, என் கரத்தினால ஒன்று மூடுகிறேன் என்று இங்க சொல்லுகிறார். வாசிக்கிற பாருங்க. பின்னும் கர்த்தர் இதோ என்னை என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கண்மலையில் நில்லு, என் மணி என் மகிமை கடந்து போகும்போது நான் உனது கண்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். பின் என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமும் காணப்பட மாட்டாது. இங்க என்ன சொல்றாரு? எனக்கு உருவம் உண்டு, எனக்கு கை கால்கள் உண்டு, எனக்கு கரங்கள் உண்டு என்று சொல்லுகிறார். ஆனா உபாகமத்துல அவருக்கு உருவம் இல்லை என்று சொல்லுகிறார். அருள்நாதர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார், யோவான் நான்கு இருபத்தி நாலுல, தேவன் ஆவியா இருக்கிறார். ஒன்றுமே புரியல பாருங்களேன். அப்போ இரு உரு சரி, அதாவது உருவம் இருக்குது, உருவம் இல்லை அப்படின்னு சொல்ற ரெண்டுமே உண்மை பாருங்களேன். தேவன் ஆவியா இருக்கிறார் அருள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டார். அப்போ எந்த சாயல்ல இந்த மனுஷனை படைத்திருப்பார், முதல் மனுஷனை? அதை புரிஞ்சாதான் நம்ம கிறிஸ்துக்குள்ள இருக்கிற மாதிரி சொல்ல முடியும். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள் நல்லா கவனிங்க. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தேவன் மண்ணை கூட்டி மனுஷனை உண்டாக்கி பரிசுத்த ஆவியானவர் கட்டளை கொடுக்கிறார். எனக்குள்ளே பிதா சொல்றார், பிதாவே பிதா சொல்ற, எனக்குள்ளே இருக்கிற தேவ ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, இதோ மண்ணா இருக்குது, அந்த மண்ணுக்கு உனக்குள்ளே இருக்கிற கொஞ்சம் ஆவி எடுத்து அவனுக்கு வை அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஊழியக்காரர் அழகா சொல்லியிருந்தார் அந்த விஷயத்தை. அதாவது செப்பரேட் ஸ்பிரிட், தனியா வை, தனியா உனக்கு இருந்து ஒரு ஆவி எடுத்து வை அப்படின்ற சப்ஸ்டியூட் ஸ்பிரிட், மன்னிச்சுங்க, சப்ஸ்டியூட் ஸ்பிரிட் அப்படின்னா ஒரு ஆவிலிருந்து இன்னொரு ஆவியை பிரித்து வை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா மோசே எழுபது பேரை உண்டாக்கிறார். கர்த்தர் சொல்றார், உனக்குள்ள இருக்கிற ஒரு மகிமை எடுத்து உனக்குள்ள நான் கொடுத்திருக்கிற அந்த ஆவி எடுத்து அந்த எழுபது பேர் மேல வையின்றார். அப்படிதான் வச்சுக்கோங்களேன். அப்போ பரிசுத்த ஆவியானவர்கிட்ட பிதா சொல்றாரு, உனக்குள்ள இருக்கிற ஆவியை கொஞ்சம் எடுத்து அந்த மண்ணுக்குள்ள ஊது. சொன்னது போல ஊதினார்.
அவன் மனுஷன் எப்படிப்பட்டான்? ஆதியாகமம் ரெண்டு ஏழுல ஜீவ ஆத்மானான். அப்ப அவனை படைச்சது யார்? அவனுக்குள்ள இருக்கிற ஆவியான யாரு? பரிசுத்த ஆவியானவர். இப்ப புரிகிறதா உங்களுக்கு? பரிசுத்த ஆவியானவர் தான் அவருடைய சாயல்ல தான் முதல் மனிதனாக ஆதாமை உண்டாக்கி இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடக் கூடாது. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நல்லா கவனிங்க. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜன நல்லா கவனிங்க. பரிசுத்த ஆவிதான் அந்த ஆதாமை உண்டாக்கிறது. இப்ப கவனிச்சு பாருங்களேன். இன்னும் உங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்கு பாருங்களேன். அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு வசனம் சொல்றேன். யோபு தான் அதை தெரிவிக்கிறார். யோபு தெளிவா இந்த வசனத்துல ஒரே வசனத்துல முடிக்கிறார் பாருங்க. யோபுவின் புத்தகத்துல முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். யோபு முப்பத்தி மூணு நான்கு. தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய ஆவியானவர் என்பது யாரு? பரிசுத்த ஆவியானவர். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டே இருந்தார். தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். அந்த ஆவியானவர் கூட தான் பிதா சொல்றாரு, நீ அந்த மண்ணுக்கு உயிர் கொடு. இங்க சொல்றாங்க பாத்தீங்களா? யோபு சொல்றாரு பாத்தீங்களா? தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார். எப்படி வெளிப்பாடு வருது பாருங்க. இது யாரு வெளிப்பாடுன்னா ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடு. அதாவது யோபுக்கு யோபுக்கு ஆதாமை குறித்து முதல் மனிதனை குறித்து கொடுக்கப்பட்ட ஒரு வெளிப்பாடு, தீர்க்க தரிசனம். சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. ஆவியானவர் தான் என்ன பண்றாரு? ஆதாம உண்டாக்குறாரு. அப்போ அப்போ ஆதாம் எந்த சாயல்ல உண்டாக்கப்பட்டார்? ஆவியானவர் சாயல்ல உண்டாக்கப்பட்டார். அந்த ஆவியான சாயல் அப்படியே இருந்துச்சான்னா அவன் தவறு செய்கிற வரைக்கும், தவறு செய்யாத வரைக்கும் ஆவியானவர் அவனுக்குள்ளதாக இருந்தார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்துல சொல்றார், நீ தோட்டத்தின் நடுவில் இருக்கிற அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ புசிக்காத அப்படி சொல்லும்போது அவர் மீறி புசித்தார் பாருங்க. புசித்த உடனே என்ன செஞ்சார்னா, முதல் செஞ்ச வேலைன்னா ஆவியானவர் அவரை விட்டு தூரம் போயிட்டார். அதாவது எபிரேய மொழியில மூத் ஆயிட்டான்னு சொல்லுவாங்க. M O O T H, மூத் ஆயிட்டான்னா பிரிந்து போய் விட்டார்னு அர்த்தம். யார் பிரிந்து போயிட்டார்? ஆதாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் உயிரோட வாழ்ந்தான். ஆனா அவனுக்குள்ளாக இருந்த அந்த அவனை உருவாக்குற பரிசுத்தாவி என்று சொல்லப்பட்ட சாயல் முகம் ஆதாமை விட்டு பிரிந்து போய்விட்டது. அப்படி அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? செத்து போன வாழ்க்கை. மகிமையில் ஏற்கனவே மகிமையா இருந்தவன் பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ள இருந்ததுனால, அந்த ஆவி அவனுக்குள்ள இருந்ததுனால மகிமையா இருந்தான். பரிசுத்தார் அவனை விட்டு கடந்து போனதுனால மகிமை இழந்து போய் பாவத்தில் விழுந்து விட்டான். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அது நிமித்தம் பாக்குறோம் பாருங்க, அதில் பிறக்கிற அத்தனை சந்ததியும் மகிமை இழந்த பாவ சந்ததிகளாதான் ஆதாமின் ரூபத்தின்படிதான் பிறக்குதுன்னு பாக்குறோம். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறேன். ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு மனுஷனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். பாத்தீங்களா?
முதல்ல யாருடைய ரூபத்தின்படி உண்டாக்கணும்? பரிசுத்த ஆவின்படியும் பரிசுத்த ஆவினுடைய சாயலின்படியும் ஒரு மனுஷனை உண்டாக்குவோமாக உண்டாக்குனாங்க. பாவம் பண்ணதுனால பாவம் பண்ணதுனால பரிசுத்த ஆவியார் அவனை விட்டு பிரிந்து போய்விட்டார். ஆதாம் விட்டு பிரிந்து போய்விட்டார். ஆதாம் தனிமைப்படுத்தப்பட்டான். தேவனை விட்டு பிரிந்து தூரமாய் போய்விட்டான். எந்த செயலும் செய்ய முடியல. அதுக்கப்புறம் பிறந்தது அவனுடைய சாயல். இங்க பாருங்க, ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படி ஒரு மனுஷனை உண்டாக்கும். அப்போ ஆதாமிலிருந்து பிறந்த அத்தனை குழந்தைகளும் ஜெனரேஷனும் தேவ சாயல் கிடையாது, தேவ ரூபம் கிடையாது. ஆதாமுடைய சாயலும் ஆதாமுடைய ரூபத்தின்படியாக பிறந்தார்கள் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா சொல்லலாமா? தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நல்லா கவனிங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கோயில் கேள்வி ஒண்ணு கேட்கணும். அப்ப ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்துல ஆஹ் ஒன்று ரெண்டு வசனத்துல ஏவாள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களே, ஆதாம் தன் மனைவியை ஆகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதி ஆகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றார். அதே நேரத்துல பின்பு அதாவது கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றார். இது என்ன? ஆதாம் தன்னுடைய சாயல்ல என்ன பண்றான்? ஒரு மனுஷனை உண்டாக்குறான் இல்லையா, அவருடைய சாயல்ல. ஆனா ஆதாம் யாருடைய சாயல்ல உண்டாக்கப்பட்டவர்? ஆவியாருடைய சாயல்ல உண்டாக்கப்பட்டவர். ஆனா பாவம் வந்ததுனால ஆவியானவர் கடந்து போய்விட்டார். ஆனா இங்க கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றுன்னு சொல்றாளே, இது எந்த விதத்துல நியாயம்? இது அநேகர் கேள்வி கேட்பாங்க, வாக்குவாதம் பண்ற வந்து கேள்வி கேட்பாங்க. அதாவது கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன்னு சொன்னால் புது மொழிபெயர்ப்புல என்ன சொல்லப்பட்டா, கர்த்தருடைய அருளால், கர்த்தருடைய அருளார் ஒரு ஒரு மகனை பெற்றேன். ரெண்டு மகனை பெற்றாங்க, ட்வின்ஸ் அவங்க ரெண்டு பேர், காயின் ஆபேல் ட்வின்ஸ். ஒரு மகனை கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன்னு சொல்ற. அப்படின்னா கர்த்தரால்னா புது மொழிபெயர்ப்புல திருவிவரத்துல அருளால் அர்த்தம். அருளால்னா முதல்ல கர்த்தருடைய கிருபையினால அனுகிரகத்துல அருளால மனுஷனாகிய மனி மனிதனாகிய ஆதாம் ஏவாளை எங்களை படைத்தார். அது நிமித்தமாக நீங்கள் உண்டாக்கப்பட்டீர்கள். இதுதான் அவருடைய அர்த்தமே. ஹல்லேலூயா. சில பேர் இந்த வசனத்தை பத்தி கர்த்தர் அங்கீகரித்தார். கர்த்தர் அங்கீகரிக்கல. கர்த்தர் யார் அங்கீகரித்தார்? ஆதாம் ஏவாளை மட்டும்தான் அங்கீகரித்தார். அவனுடைய சாயல்ல அவன் இன்னொரு மகனை பெற்றுக் கொண்டான். அதனால பாத்தீங்கன்னா அங்கேயே ஒரு ரெண்டு சந்ததி உருவாக பாருங்க. காயின் மாம்ச சந்ததி, ஆபேல் தேவனுடைய சந்ததி. அதுக்கு இன்னொரு நாளைக்கு நம்ம பேசலாம். நல்லா கவனிக்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள், அப்படி இருக்கிற நம்ம எப்படிப்பட்ட சாயல், நம்ம அப்படி பிறக்கிற அத்தனை குழந்தையும் ஆதாம் சாயல். ஆதாம், அதான் ஆதாம் சாயல்னா பாவ சாயல், பரிசுத்த ஆவி இல்லாத பிறக்குது. அப்ப எது வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த மண்ணிலே ஒன்று, அதாவது லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சுல கன்னியின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியில உருவா உருவாகி அவர் பிறந்து வர்ற வரைக்கும் அத்தனை குழந்தைகளும் ஆதாம் உடைய சாயல் தான் பிறக்குது. அதாவது பரிசுத்த ஆவி இல்லாத சாயல் தான் பிறக்குது பாருங்களேன். ஆண்டவர் பிறந்தார் பரிசுத்த ஆவியிலே, மரியாள் வயிற்றிலே பிறந்து அவர் வளர்ந்து ஊழியம் செய்து தன்னை மக்களுடைய பாவத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்து கல்வாரில தன் ஜீவனை கொடுத்து உயிரோடு எழுந்தார். அப்படி அத்தனை பேர் விசுவாசிக்கிற இயேசுவை விசுவாசிக்கிற அத்தனை பேர் தான் தேவ சாயல்ல பிறந்தவர்கள், இயேசு கிறிஸ்து சாயல்ல பிறந்தவர்கள். புரிகிறதா உங்களுக்கு பாடம்? தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, சொந்த ஜனங்கள் நல்லா கவனித்து பாருங்க. எப்படி பெற்றார் இயேசு கிறிஸ்து நம்மளை? எப்படி பெற்றாராம்? நல்லா கவனிங்க. நீதிமொழிகள் புத்தகத்துல எட்டாம் அதிகாரத்துல அவரை பிறப்பிக்கிறாங்க. யார? இயேசு கிறிஸ்து உண்டாக்குறாங்க. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு நான் வாசிக்கிறேன் பாருங்க. இயேசு கிறிஸ்து உண்டாக்குறாங்க, பரிசுத்த அப்படியே உண்டாக்குறாங்க பாருங்க. எதுக்காக? நாம் கிறிஸ்துக்குள் பிறக்கணுன்றதுக்காக தான். வாசிக்கிறேன் பாருங்க. நீதிமொழி எட்டாவது, கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன்பு பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். பூமி உண்டாவதற்கு முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதையா நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊற்றுகளும் உண்டாகும்படி நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன். அலையிலையா செல்லலாமா? அப்போ மனுஷன் பிறப்பான், அவன் பாவம் அடைவான். அந்த பாவத்துக்கு நிவர்த்தி என்ன? பாவ பிரயோஜனம் என்ன? பாவ விமோச்சனம் என்ன அப்படின்னா அப்படின்னா பாவ விமோச்சனம் அடையணும்னா இயேசு கிறிஸ்து என்ற மேசிய அபிஷேகம் பெற்ற ஒரு கேரக்டர் உருவாக்கப்பட வேண்டும். அங்க சொல்றாங்க பாருங்க, பூமி உண்டாகதற்கும் ஆதி முதற்கும் அனாதையா நான் அபிஷேகம் பண்ணேன். இயேசு கிறிஸ்து மேசியா என்ற ஒரு அபிஷேகம் பெற்று அவர் பரிசுத்த ஆவியின் மூலமாக உண்டாக்கப்பட்டு அந்த பரிசுத்த ஆவியின் மூலமாக இயேசு கிறிஸ்து கண்ணீர் வயிற்றில் பிறந்து தன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு நம்மளை புதிய சந்ததியாக உருவாக்கப்பட வேண்டும். அதுக்குதான் இயேசு கிறிஸ்து படைச்சாங்க. ஏமா ஹல்லேலூயா. நல்லா கவனித்து பாருங்களேன். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து படைத்து ஆனாதி காலமா படைத்து நீ எப்படி படப்போற பாடுகளை பரிசுத்தாவின் காண்பிக்கிறார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் அஹ் பத்தாம் வசனம். கர்த்தரே அவரை நொறுக்க சித்தமாக அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது கையிலே வாய்க்கும். இந்த வசனம் உங்களுக்கு புரிகிறதா? இயேசு கிறிஸ்துவ அதாவது மேசியாவை படைத்து படைத்து காண்பிக்கிறார் தேவன். இதை பாருமா, இதை பாருங்க ஆண்டவரே, உன்னை எதற்காக படைக்கிற கேரக்டர் மேசியா, நாசரேத் ஊராக மேசியா இயேசு என்ற கேரக்டர் ஏன் படைக்கிறேன்னா, இந்த மக்கள்லாம் ஆதாம் மூலியமாக மாம்சத்துல பிறந்து கிடக்குறாங்க. மாம்சத்துல பிறந்து பாவம் வந்து என்னோட கூட தொடர்பு பண்ண முடியாது. ஆனா என்னுடைய எண்ணம் என்ன? நான் மக்களோடு சம்பாஷிக்கணும், மக்கள் நடுவிலே வாசம் பண்ண ஆசைப்படுறேன். அதனால நீங்கள் உங்களை உருவாக்கி இருக்கிறேன், நீங்க போய் அந்த பாவத்துல ஏற்றுக்கொண்டு கல்வாரியில மரித்து நீங்க அந்த சந்ததி எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படி சொல்றாரு பாத்தீங்களா தேவ பிள்ளைகளை? அப்போ கல்வாரி காண்பிக்கிறாராம். எப்போ? பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பா கல்வாரி சிலுவையை இயேசு கிறிஸ்து முன்பே பார்த்துட்டார். அதனால்தான் மத்தேயு புத்தகத்துல இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல இயேசு சிலுவையில தொங்கும் போது ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்ன கைவிட்டீங்கன்னு கேட்கிறார். அப்பொழுது இயேசு ஐம்பத்தி மூணு காட்டுறார் கண்களை பாத்தியா? அப்போது மாத்திரம் இல்ல, அவர் பிறந்த போதுக்கே காட்டி விட்டார். இப்படிதான் நீ அடிபட வேண்டும், இப்படிதான் நீங்க வாதிக்கப்பட வேண்டும், இப்படிதான் கல்வாரி ஏற்றுக்கொண்டு அதன் நிமித்தமாக உன் சந்ததி நீ பெற்றுக்கொள்வாய். அதை பார்த்துட்டு தான் சொல்றாரு, எனக்கு இத்தனை சந்ததி வரப்போறா, எத்தனை பாவ சந்ததி இருக்கலாம், பரிசுத்தமான சந்ததி வரப்போகுதா? என்னை வணங்குகிறவர்களுக்கு என்னை ஏற்றுக்கொள்கிறவர்கள் நான் எப்படி அபிஷேகம் பெற்றனோ அதே மாதிரி இவர்களும் அபிஷேக சந்ததியா வரப்போறலாம் என்று சந்தோஷப்பட்டு களி கூர்ந்தாராம் நீதிமொழிகள் எட்டுல.
களி கூர்ந்துதான் இந்த கேரக்டரோட பிறந்து வருகிறார். இப்ப சொல்லுங்க, நம்மள எப்படிப்பட்ட கேரக்டர்? இயேசு கிறிஸ்து அனாதே அபிஷேகம் பண்ணப்பட்டு பிறந்தார் என்று சொன்னால் அவருக்கு வணங்குற, அவரை பின்பற்ற, அவருடைய தகப்பனா ஏற்றுக்கொள்ள அத்தனை பேரும் அபிஷேகம் பெற்ற சாயலுடைய சந்ததி. அப்ப கூட்டி கழித்து பாருங்கள் தேவனுக்கு பிரியமான பிள்ளை, நாம் எப்படிப்பட்ட சந்ததி? நாம் எப்படிப்பட்ட சந்ததி? அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சந்ததி. அல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, எப்படிப்பட்ட சாயல்? நம்ம கல்வாரியின் சாயல். கல்வாரி சாயல் என்பது என்ன? அபிஷேகம் பெற்ற சாயல். நம்ம எல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள புதிய சிருஷ்டியா இருக்கிறோம்னா நம்ம எல்லாம் அபிஷேகம் பெற்ற சாயல். அதுல ரூபமும் சாயலும் நம்ம அபிஷேகம் பெறப்பட்டது. எனவே அதை மறந்து போய் விடாதீர்கள். ஒரு மனுஷன் கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையை கிறிஸ்துக்குள் ஒப்பு கொடுத்து இந்த பூலோகத்துல வாழ்வானால் அவன் அபிஷேகம் பெற்ற சந்ததி ஒன்று. இரண்டாவது அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. மூன்றாவது கல்வாரியின் சந்ததி. அவன் கல்வாரியில பெற்றெடுத்து எடுத்த இயேசு கிறிஸ்து நம்மளை கல்வாரியில பெற்றெடுத்த சந்ததி என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அப்போ நம்மள யாருடைய சாயல்? மேசியாவுடைய சாயல், கல்வாரி இயேசு கிறிஸ்துடைய சாயல். ஏமேன். அபிஷேகம் பெற்ற சாயல். அந்த மறந்து போய்க்கூடாது. அதை விட்டுட்டு இந்த உடம்புல பாவம் புண்ணியங்கள் பாவங்கள் மற்ற காரியங்கள் அனுமதிக்க கூடாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்கள் பயணங்கள், உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை யாவும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.